அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சிறப்புகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளதுங்க. இக்கோவில் எட்டு கோபுரங்களையும் இரண்டு விமானங்களையும் உடையதுங்க. இங்குள்ள கருவறை விமானங்கள் இந்திர விமானங்கள் என்று அழைக்கப்படுகின்றனங்க. முப்பத்தி ரெண்டு கற்சிங்கங்களும் அறுபத்தி நாலு சிவகணங்களும் எட்டு வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்குகின்றனங்க. திருக்கோவில் கிழக்கு மேற்காக எட்நூற்றி நாற்பத்தி ஏழு அடியும் மேற்கு வடக்காக எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடியும் உடையதுங்க. இக்கோவிலின் ஆடி வீதிகளில் நான்கு புறமும் ஒன்பது நிலைகளை உடைய நான்கு கோபுரங்கள் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்றனங்க. இத்தலத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர். இவர் சுயம்பு மூர்த்தி ஆவார். இவரை சோமசுந்தர், சொக்கலிங்கநாதர், சொக்கசேகர், அளவாய் அண்ணல், சொக்கநாதர் எனவும் அழைக்கின்றனர். இவரை வழிபட்டு இந்திரன் தன்னுடைய பாவத்தினை தீர்த்து கொண்டான். அதனால் சுயம்பு லிங்கத்திற்கு கோவில் எழுப்பினான். மூலவர் விமானம் இந்திர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் அம்பாள் தாயாரி மீனாட்சி அம்மனாவார். இவரது விக்கிரகம் பச்சை மரகத கல்லால் ஆனது. அம்பாள் மீனாட்சியின் கருவறையானது முப்பத்தி ரெண்டு சிங்க உருவங்களும் அறுபத்தி நாலு சிவகணங்களும் எட்டு கல் யானைகளாலும் தாங்கி நிற்கும் அபூர்வமானதாகும். இந்த கருவறை விமானத்தை தேவேந்திரன் அமைத்தார். மீன் போன்ற கண்களை பெற்றவர் என்பதால் மீனாட்சி என்று பெயர் பெற்றார். மீன் தன்னுடைய முட்டைகளை தனது பார்வையிலேயே தன்மயமாக்குவது போல மீனாட்சி அம்மன் தனது பக்தர்களை அருள் கண்ணால் நோக்கி அருள் பாலித்து வருகிறார். மீனாட்சி அம்மன் திருக்கோலத்தில் கிளியும் இடம்பெற்றுள்ளதுங்க. பக்தர்களின் கோரிக்கையை அம்பிகைக்கு நினைவூட்ட திரும்ப திரும்ப கிளி சொல்லிக் கொண்டிருப்பதாக நம்பிக்கை உள்ளது. இந்திரன் சாப விமோசனத்திற்காக இத்தலத்தை தேடி வந்தபோது கிளியே சில வழிபாட்டிற்கு உதவி செய்தன. இவருக்கு பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முளை திருவழுதி மகள் போன்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன. மீனாட்சியை அங்கையர்கனி என தமிழில் அழைக்கின்றனங்க. இதுவரை தடாதகை பிராட்டி என்று அழைப்பதுண்டு. இவர் மதுரையின் அரசியாக இருப்பதால் இவருக்கு நடக்கும் அபிஷேகங்களை பார்க்க பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. மீனாட்சி அம்மனை அலங்காரம் செய்த பிறகே பக்தர்கள் பார்க்க முடியும். இத்தலத்தில் முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுகின்றன. அதன் பின்பு மூலவரான சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படும். இதற்கு காரணம் மீனாட்சி அம்மன் பதிவிரதையாக இருந்து எப்பொழுதுமே தன்னுடைய கணவருக்கு தொண்டு செய்ய எண்ணி உள்ளார். அதனால் கணவரை எழுப்பும் முன்பே மனைவியான அம்பிகை அபிஷேகத்தினை முடித்து தயாராகிறார். இதனால் காலையில் முதல் பூசை மீனாட்சி அம்மனுக்கு செய்யப்படுகிறது. மீனாட்சி அம்மன் மூலவர் இறைவி, சுந்தரேஸ்வரர் மூலவர் இறைவன், முக்குருணி விநாயகர், இரட்டை விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை, காசி விஸ்வநாதர், லிங்கோத்பவர், சகஸ்ரலிங்கம், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சந்திரசேகர், சண்டிகேஸ்வரர், மீனாட்சி சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர், சித்தர் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், உஷா பிரதியுஷா சமேத சூரியன், விபூதி விநாயகர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சப்தரிஷி மாதாக்கள், பைரவர், மதுரை வீரன், நவகிரகங்கள், சங்க புலவர்கள், மனைவியார் சமேத மன்னர் திருமலை நாயக்கர் ஆகியவை கோவிலின் முக்கிய சன்னதிகளாகும். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்பது வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள கோவில் நகரமான மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள சிவன் ஆலயமாகும். இச்சிவ ஆலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்பாள் ஆவார். இக்கோவிலை மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் என்று அழைக்கின்றனர். இக்கோவில் தமிழகத்தில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஆறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்களின் மூல கோவிலாக உள்ளது. இத்தலம் முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுகிறது. சிதம்பரம், காசி, திருக்காளத்தி வரிசையில் முக்கியமான நாலாவது தலமாக திருவாலவாய் உள்ளது. இந்த நகரம் புராண காலத்தில் திருவாலவாய் என்று அழைக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்தின் பெயரை கேட்டதுமே பேரின்ப நிலை கிடைக்கும். அதனால் சிவபெருமானுடைய முத்தி தலங்களில் ஒன்றாக இத்தலம் கருதப்படுகிறது. இத்தலத்தினை சிவன் முத்திபுரம் என்று அழைக்கின்றனர். இத்தலம் முக்கியமான சிவத்தலமாக மட்டுமில்லாமல் அம்பிகையின் ஐம்பத்தி ஓராவது சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இதனை ராசமாதங்கி ஷியாமளா பீடம் என்றும் அழைக்கின்றனர். இத்தலம் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான சுந்தரானந்தரின் சித்தர் பீடமாகவும் உள்ளது. அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாகவும் சிவபெருமான் மீது பாடப்பெற்ற தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலாவது சிவாலயமாகவும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தேவார தலமாகவும் உள்ளது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். தேவலோகத்தின் அரசனான இந்திரனால் கோவில் கட்டப்பட்டது என்பது நம்பிக்கையாகும். ராமன், லட்சுமணன், வருணன், இந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்கள் போன்றவர்களால் சிவாலயம் வழிபடப்பட்டுள்ளது. இத்தலத்திற்கு தரப்படுகின்ற பிரசாதமான தாம்பூலப்பூ, குங்குமம் பிரசித்தி பெற்றதாகும். இந்திரன் மதுரை வழியாக தனது பயணத்தின் போது சுயம்புலிங்கம் இருப்பதை கண்டுபிடித்து அதை பிரதிஷ்டை செய்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோவில் பண்டைய நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாற்பத்தி அஞ்சு ஐம்பது மீட்டர் உயரம் கொண்ட பதினாலு கோபுரங்களுடன் இது ஒரு கட்டிடக்கலை அதிசயமாகும். ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபம் நேர்த்தியாக செதுக்கப்பட்ட தூண்களுடன் மற்றொரு முக்கிய அம்சமாகும். வெவ்வேறு அளவுகளில் ஒலிகளை உருவாக்கும் இசைத்தூண்கள் உள்ளன.
கோவில் வளாகத்தில் ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி உள்ளது. தாழ்வார சுவர்களில் உள்ள அற்புதமான சுவர் ஓவியங்கள் திருவிளையாடல் புராணங்களில் கதைகளில் சித்தரிக்கப்படுகின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் சித்திரை பிரம்மோற்சவத்தின் போது நடைபெறும் திருக்கல்யாணம் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த திருவிழா மீனாட்சி தேவி மற்றும் சுந்தரேஸ்வரர் தெய்வங்களின் புனித திருமணத்தை மறுபரிசீலனை செய்கின்றன. மண்டபம் பழங்கால பொருட்கள், நாணயங்கள், சிற்பங்கள், அரிய புகைப்படங்கள் மற்றும் சிலைகள் அடங்கிய அருங்காட்சியகமாக செயல்படுகிறது. மண்டபத்தின் தூண்களில் சதி தேவியின் எட்டு வடிவங்களான சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. மீனாட்சி நாயக்கர் மண்டபத்தில் மீனாட்சி அம்மன் மற்றும் சிவபெருமானின் சிற்பங்களும் இடம்பெற்றுள்ளன. மதுரை சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழாவில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், பட்டாபிஷேகம், திருத்தேர் பவனி புகழ்பெற்றவையாகும். நவராத்திரி, ஆவணி மூல திருவிழா, தை தெப்பத் திருவிழா, ஆடிப்பூரம் என பல்வேறு விசேஷ நாட்களில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. சுந்தரேஸ்வரருக்கு மேலே உள்ள விமானம் இந்திர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திரனுக்கு நேர்ந்த கொலை பாவத்தை போக்கும் பொருட்டு பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தான். சிவபெருமான் திருவிளையாடல் நிகழ்த்திய கடம்பவனமான மதுரையில் சுயம்புலிங்கமாக இருப்பதை தரிசித்த இந்திரன் பாவ விமோசனம் பெற்றார். இதனால் இந்திரன் இங்கு விமானத்துடன் கூடிய பெருங்கோவிலை எழுப்பினார். இதனால் தற்போது இந்திர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு மீனாட்சி அம்மன் சிலை முழுவதும் மரகத கல்லால் ஆனது. மதுரைக்கு வந்து மீனாட்சி சொக்கநாதரை தரிசித்தால் மோட்சம் கிடைக்கும் என்றும் இந்த தலத்தினை பூலோக கைலாசம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதனால் இந்த தலத்தின் தரிசித்தாலோ பெயரை படித்தாலோ கேட்டாலோ முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சுவாமி சன்னதி நுழையும் போது வலதுபுறத்தில் இருக்கும் நடராஜர் மற்ற கோவில்களில் இருப்பதை போன்று இல்லாமல் இடது காலுக்கு பதில் வலது காலை தூக்கி நடனமாடுகிறார். மதுரையை ஆண்டு வந்த ராஜசேகர பாண்டியன் நடனம் கற்று வந்தார். அவர் சுவாமியை தரிசித்த போது, இறைவா, நான் நடனம் கற்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறேன். அதனால் காலம் காலமாக வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கி ஆடுகிறாயே, எனக்காக இடது கால் ஊன்றி வலது கால் தூக்கி கால் மாறி ஆடக்கூடாதா? அப்படி நீ இதை செய்துவிட்டால் நான் என் உயிரையே இங்கேயே துறப்பேன் என்றார். மன்னனின் வேண்டுகோளை ஏற்ற நடராஜர் தனது இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடி அருளினார். நடராஜர் இருக்கும் இடம் பஞ்ச சபைகளுள் ஒன்றான வெள்ளி சபையாகும். நந்தி மற்றும் பிற தேவர்களின் வேண்டுகோளின்படி ஈசன் தன் சூலாயுதத்தால் பூமியை ஊன்றி உருவாக்கியது இந்த குளம். மேலும் இந்திரன் தன் பூஜிப்பதற்காக பொன்னால் ஆன தாமரையை பெற்ற தலம். இந்த குளத்திற்கு சிவகங்கை என்று பெயர். இந்த குளத்தில் அமாவாசை, கிரகண காலம், மாதப்பிறப்பு உள்ளிட்ட புண்ணிய நாட்களில் நீராடி சுவாமியை தரிசிக்க வேண்டும். ஈசனை மனமுருகி பாடி தேவார பாடலால் புகழ் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தேவாலயமாகும். அதேபோல் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது ராஜமாதங்கி சியாமளா சக்தி பீடம் என குறிப்பிடப்படுகின்றது. மீனாட்சி அம்மன் கோவிலில் சில சன்னதிகளை கட்ட திருமலை நாயக்கர் மன்னர் முடிவு செய்து ஊருக்கு வெளியே மண் எடுத்தார். அதுதான் தற்போது வண்டியூர் தெப்பக்குளமான உள்ளது. இங்கு மண் எடுக்கும் போது இந்த முக்குருணி விநாயகர் கிடைத்தது.
அதை மீனாட்சி அம்மன் கோவிலிலேயே மீனாட்சி சன்னதி, சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு இடையே கிளிகூண்டு மண்டபத்துக்கு வடக்கு பகுதியில் தனி சன்னதியில் முக்குருணி விநாயகர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் உள்ள சிலைகள் அமைப்பு இயல், இசை, நாடகம் என மூன்று தமிழையும் விவரிக்கும் விதமாக உள்ளது. கோவிலில் உள்ள பல்வேறு சிலைகள், ஓவியங்கள் பல்வேறு இலக்கியங்களை எடுத்துரைக்கும் விதமாக உள்ளது. இங்குள்ள பல தூண்களும் சிலைகளும் இசை பாடக்கூடியது. பல நடன சிற்பங்கள், நாடக சிற்பங்கள் அமைந்து முத்தமிழையும் முழுவதுமாக உணர்த்துகின்றன. மீனாட்சி அம்மன் தாய் உள்ளம் கொண்டவள். இங்கு யார் எதை வணங்கினாலும் அவர்களுக்கு அதை அருள்வதோடு சகல ஐஸ்வர்யங்களும் வழங்கக்கூடியவர். திருமணம், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு வேண்டியவற்றை அளிப்பார். இந்த கோவிலுக்கு வந்து மீனாட்சி அம்மன் சொக்கநாதரை தரிசித்தால் மன நிம்மதி ஏற்படும். சுவாமி பிரகாரத்தில் ஓம் என்னும் நாதம் மட்டுமே நம் காதுகளுக்கு கேட்கும் அளவிற்கு மிக அமைதியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி யுவர்ஸ்.